ஒரு கணவன் கஷ்டப்படும் பொழுது மனைவி கணவனுக்கு பக்க பலமாக இருக்கணும் அல்லாவுடைய தூதர் சலில் சொல்லுவாங்க கணவனுடைய பொருத்தம் இல்லாமல் ஒரு மனைவி சொர்க்கத்தினுடைய வாடையை கூட நுகர முடியாது என்று அல்லாருடைய தூதர் சலில் அரசு சொன்ன இப்ப கணவன் ஒரு ஒரு சோதனையிலேயோ ஒரு கஷ்டங்கள்லயோ முடியாத நிலைமையில இருக்கும் போது அந்த கணவனை பார்ப்பது அவருக்கு ஒத்துழைப்பாக இருப்பது மனைவியினுடைய கட்டாய கடமை எப்போ இந்த நிலைமை வரும் ஐபலேச் அவங்க இமாங்கல் சொல்லுவாங்க ஐபலேசிலும் அவர்கள் தன்னுடைய ஆரோக்கியமான காலங்கள்ல தன்னுடைய மனைவியை கண் கலங்காமல் வைத்து காப்பாற்றின அவங்களுக்கு எல்லாம் ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க அவங்களை எந்த ஒரு நேரத்திலயும் சோதிக்காம கஷ்டப்படுத்தாம வார்த்தைகளால் சொல்களால் கஷ்டப்படாம வைச்சு நல்லபடியா வச்சு காப்பாத்துன அதனால தான் ஐபலேசில அவர்கள் முடியாத நிலைமையில முடியாத நிலைமையில அவர்களுடைய மனைவி ஐவளேஸ்ல அவர்களுக்காக வேண்டிய மொட்டை அடிச்சு தன் முடியை விட்டு அவங்களை பராமரிச்சா காரணம்ல வச்சு நல்ல முறையில காப்பாத்தினா காலங்கள நல்லா பார்த்துக்கிட்டா முடியாத கட்டத்துல மனைவி நம்மளை பாப்பா இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம் மனைவியை திட்டுறோம் அடிக்கிறோம் எப்படி இருக்கும் டார்ச்சர் பண்றோம் இப்படி இருக்கும்பொழுது முடியாத கட்டத்துல மனைவி நம்மளை பாப்பானா அப்படின்னு எதிர்பார்க்கறது அதை விட முட்டாள்